குழம்பு தாளிச்சிக்கலாங்க. நம்ம சாம்பார் கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு வரமிளகாய் போட்டுக்கலாம். சவ் போட்டுக்கலாங்க. பருப்புலேயே தக்காளி போட்டுருக்கிறேன். சீரகம் கொஞ்சோண்டு, கொஞ்சம் வெந்தயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டிருக்கேன் பருப்புலேயே. அதனால் நான் இதில் இப்போ தக்காளி போடலை. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். காய் வணங்கிடுச்சுங்க. நம்ம இப்போ பருப்பில் எடுத்து போட்டுக்கலாம். புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். 2 சவுண்டு விட்டு எடுக்கலாங்க. கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்குவோம். உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, கேரட்டு பீன்ஸு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன். சிம்மில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். காய் வணங்கிடுச்சுங்க. நம்ம கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சவ் சவ் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். காய் நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம்.
பருப்பு ரசம் நுர கட்டிடுச்சு, நம்ம எடுத்துடலாங்க. சுவையான கேரட்டும் பீன்ஸும் போட்ட பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சௌ சௌ சாம்பார், பருப்பு ரசம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.